ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். பாப்புலர் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். பாப்புலர் ஃப்ரண்ட் ஜிந்தாபாத். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கலவரத்தை தூண்டும் காவிகள் மீது,
கலவரத்தை தூண்டும் காவிகள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பரப்பாதே, பரப்பாதே, வகுப்பு துவேஷத்தை பரப்பாதே, கெடுக்காதே, கெடுக்காதே, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்காதே.
நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கம்யூனல் மத மோதல்களை கண்டித்தும், தமிழகத்திலே அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்திலே சங்க பரிவார அமைப்புகள் கலவரத்தை தூண்ட முயற்சி செய்து கொண்டிருப்பதும், வெறுப்பு பேச்சுகளை பேசிக் கொண்டிருப்பதும், இன்னும் மத்திய அமைச்சர்களின் வெறுப்பு பேச்சுகளையும் கண்டித்து தமிழகம் முழுவதும் நேற்றும் இன்றைக்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் சார்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று மதுரை மாவட்டத்திலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் விடுக்கும் கோரிக்கை என்னவென்றால், மத்திய அரசே உன்னுடைய வகுப்புவாத போக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல மத்திய அமைச்சர்கள் தன்னுடைய மதவெறி பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இந்த சங்க பரிவார பாசிஸ்டுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அடாவடிகளையும் அவர்களுடைய மதவெறி நடவடிக்கைகளையும் தமிழக அரசு கட்டுப்படுத்தி தமிழகத்தை அமைதி பூங்காவாக தொடர்ந்து இருக்க செய்ய வேண்டும், சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.